ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சாப்பாட்டுக்கு அரிசியை ஊற போட்டுட்டு இது கொத்தரங்காய் மண்டிக்கு சின்ன வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகா, காஞ்ச மிளகா, கடலைப்பருப்பு, கொத்தவரங்காய், தக்காளி, கருவேப்பிலை எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சாச்சு. ஒரு குக்கரில் எண்ணெய் விட்டு அதில் கடுகு, உளுத்தம்பருப்பு போட்டு தாளிச்சிட்டு எல்லா காய்கறியும் அது கூட போட்டு உப்பு போட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு தேவையான அளவு தண்ணி விட்டு மிளகாத்தூள், கொஞ்சமாக பெருங்காயம், மஞ்சத்தூள் போட்டு ஒரு 2 விசில் விட்டு எடுத்துட்டோம்னா சீக்கிரமாக வெந்துடும் கொத்தரங்காலாம். இது வந்து இந்த கொத்தரங்காய் மண்டி வந்து சாம்பார் சாதம், ரசம் சாதம் எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். வெண்டைக்காய் போட்டும் இந்த மண்டி செய்யலாம். எல்லா நாட்டு காய்கறி போட்டும் மண்டி செஞ்சோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே பிடிக்கும் இது. 2 விசில் விட்டு எடுத்தோன்னே அது வந்து ஒரு கடாயில் மாற்றிட்டேன். குக்கர் வந்து அதுலேயே சாம்பார் வச்சிடலாமே அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சமாக புளி தண்ணி, வெல்லம் போட்டுக்கலாம். என்கிட்ட வந்து வெல்லம் பவுட்ராக இருந்தது, அதனால் நான் அது போட்டுக்கிட்டேன். எல்லாமே சுண்டி வந்தோடனே பச்சை வாசனையெல்லாம் போனோடனே லாஸ்ட்டில் தேங்காய் போட்டுக்கலாம். இது வந்து உப்பு, புளிப்பு, காரம் எல்லாமே கரெக்டாக இருந்துச்சுன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதில் எல்லாமே இருக்கும். அதனால் இந்த வெண்டைக்காய் கொத்தரங்காய் மண்டி வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதில் கொண்டக்கடலை வேக வச்சது போட்டுக்கலாம். பயிர் வகையும் இது கூடவே போட்டுக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். அன்னைக்கு லஞ்சுக்கு இதுதான் சிம்பிளாக. இது வந்து சாம்பார் சாதத்துக்கும் தொட்டுக்கலாம், ரசம், தயிர் எல்லாத்துக்குமே தொட்டுக்கலாம். இதுக்கிடையில் குக்கரை வந்து கழுவிட்டு, வெறுசாக கழுவிட்டு அதில் வந்து எண்ணெய் விட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, வெந்தயம் போட்டு தாளிச்சிட்டு அன்னைக்கு வந்து கத்திரிக்காய், பெரிய வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை, பச்சை மிளகாய், கொஞ்சமாக வெள்ளை பூசணி, கத்திரிக்காயும் வெள்ளை பூசணியும் இருந்தது, அதனால் அதையும் போட்டு எப்போதும் போல் சாம்பாருக்கு எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கிட்டு இந்த காய் போட்டு உப்பு போட்டு தேவையான அளவு தண்ணி விட்டு கொஞ்சமாக பருப்பு தண்ணி எக்ஸ்ட்ரா இருந்த மாதிரி இருந்தது, அதையும் விட்டு குழம்பு தூள் போட்டு ஒரு 2 விசில் விட்டு எடுத்தாச்சு. புளியை கரைச்சி அந்த வேக வச்ச துவரம் பருப்புலேயே நான் வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தேன். 2 விசில் விட்டு எடுத்தோன்னே 2லேருந்து 3 விசில் விட்டு எடுத்துக்கிட்டேன். ஏன்னா அந்த காய் கொஞ்சம் லேட்டாக வேகிற மாதிரி இருக்குது வெண்பூசணி, அதனால் 3 விசில் விட்டு எடுத்தாச்சு. அதுக்கிடையில் சாதமும் வச்சு எடுத்துட்டேன். 3 விசிலுக்கு அப்புறம் அது விசில் வரங்காட்டியும் நான் வந்து துவரம் பருப்பில் புளியை கரைச்சி விட்டுருந்தேன். 3 விசில் விட்டு எடுத்தோன்னே நம்ம அந்த துவரம்பருப்பு புளி தண்ணி அதில் ஊற்றி அந்த பச்சை ஸ்மெல்லாம் போயிட்டு நம்மளுக்கு எவ்வளவு கன்சிஸ்டன்சி வேணுமோ அது வரைக்கும் அதை கொதிக்க வச்சுட்டு இடையில இடையில மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டு அதை கொதிக்க வச்சுக்கலாம். அன்றைக்கி சிம்பிளாக இதுதான் லன்ச்சு. ஆனால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இது. கொஞ்சம் தண்ணியாக இருந்ததுனாலும் நான் வந்து எங்கள் வீட்டில் அந்த தண்ணி சாம்பார்னு சொல்லிட்டு எடுத்துக்கிறது.
சாம்பாரும் ரெடி ஆயிடுச்சு, சாதமும் ரெடி ஆயிடுச்சு. அன்னைக்கு லஞ்ச் பிளேட்டு இதுதான் எங்களுக்கு, உருளைக்கிழங்கு சிப்ஸு ஊறுகாவோட. Thank you.